கருப்பு டீசர் பாத்தீங்களா?
கருப்பு டீசரா?
கருப்பு டீசர் சூர்யாவுக்கு.
பார்த்தேன். அது ஆர்ஜே பாலாஜி பத்தி உங்களுக்கு தெரியும்ல. ட்ரெய்லர் பார்க்கும்போது வேற மாரி இருக்கும். படம் பார்த்தோன்னா வேற மாரி கொண்டு போவார். அதனால வந்து நீங்க ட்ரெய்லர பார்த்து மொக்கையா இருக்குன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா ஆர்ஜே பாலாஜி ஆமா.
ட்ரெய்லர் நல்லா இல்லையா?
மொக்கையா இருக்குங்க.
இல்ல ஆ?
ட்ரெய்லர் மொக்கையா இருக்கு.
அந்த மாரி தான் வந்து நெறைய பேர் சொல்றாங்க. ஆனா சொல்றேன், ஆர்ஜே பாலாஜி நீங்க நெனைச்சத விட வேற மாரி பண்ணியிருப்பாரு அந்த படத்துல.
தெரியல,
எனக்கு நல்லா தெரியும்.
லுக்கு பயங்கரமா இருக்கு.
நான் இனிமேல் தான் ட்ரெய்லர் பார்க்கணும்.
அப்படியே மீசையெல்லாம் முறுக்கிட்டு கையில அருவாவோட.
அந்த பில்டப்லாம் இருக்குங்க. ஆனா அது வந்து ஒரு மேட்டரா வச்சிருப்பாரு. நீங்க பாருங்க அதுல. நீங்க வந்து கிரிஞ்சா ஃபீல் பண்ணுவீங்க நீங்க. இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தாச்சே, சும்மா சும்மா வச்சுன்னு நினைப்பீங்க. பட் ஆனா ஆர்ஜே பாலாஜி பொறுத்தவரைக்கும் அது மாத்துறது தான் ஒரு ட்ரெண்ட். அவர் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவார்.
அந்த டீசர்ல ஒரு ஷாட் வச்சிருந்தாங்க, வாட்டர் மெலன் பண்ற மாதிரி.
ஆமா.
அதை பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவாய்ட் பண்ணியிருக்கலாம்.
எனக்கு வந்து வாட்டர் மெலன் அவன் அவாய்ட் பண்ணணும்.
அவாய்ட் பண்ண. ஏன்னா இப்போ அந்த வாட்டர் மெலன் வச்சு தான் கலாய்ச்சி தள்ளுன்னு இருக்கானுங்க. அந்த வாட்டர் மெலன் ஸ்டார் வேறு, அதை தான் அந்த சீனை தான் எங்கே ஏதோ போட்டுன்னு இருக்காங்க.
ஆமா. அத மறக்கடிக்கிறதுக்கு பண்றாங்க. புரியுதுங்களா? அதுக்காக தான் ஆர்ஜே பாலாஜி போட்டிருக்காரு.
அதை சூர்யா இல்லை அதை பண்ணிருக்கக்கூடாது. சூர்யா சார் பண்ணுற மாதிரி காட்டியிருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இப்போது அவர் வாட்டர் மெலன் ஸ்டாரே என்ன பண்ணுவார்? அவரே டைட்டில் வச்சுக்கிட்டாரு.
ஆமா.
அவர் எடுத்து சூர்யா சாப்பிட்றையும் நான் சாப்பிட்றையும் எடுத்து போட்டுன்னு இருப்பார்.
பாத்தீங்களா? இப்ப சூர்யா என்ன பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்னு
எதுக்கு அன்வான்ட்?
ஆல்ரெடி
எதுக்கு அது?
சொல்லுவாரு.
அப்படிதான் போயிட்டு இருக்கு.
அப்படிதான் போயிருக்கா?
அதான் அன்வான்ட். இது ஆர்ஜே பாலாஜி சாருக்கு தெரியுதோ இல்லையோ, சூர்யா சாரே இதை சொல்லிடணும்.
இல்ல.
ஏங்க எவனோ ஒருத்தன் அப்படி சுற்றின்னு இருக்கிறான், நீங்கள் ஏங்க இந்த சீனெல்லாம் எனக்கு எடுத்து
ஆமா.
அவங்க இன்னும் ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கு, சூர்யாவை டவுன் பண்ண மாதிரி இருக்குல்ல.
ஊக்கப்படுத்துற மாரி இருக்குது.
ஸோ
இன்னமும் ஒரு பெரிய ஆள் மாரி காட்டிட்டு இருக்கீங்க நீங்க. உங்க மீடியா தான்.
இவரோட சீனை சூர்யா சார் ரீக்ரியேட் பண்ணிட்டாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
அப்படித்தான் ஆகும் இல்லைங்க, அப்படித்தானே?
அதத்தாங்க அதான் வாங்கிட்டு இருக்கு.
ஏங்க யாராக இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஏன் அந்த சீன் வச்சிங்கன்னு நான் கேட்குறேன்.
ஏங்க.
ஏன் வாட்டர் மெலனை சூர்யா சாப்பிட்டே ஆகணுமா?
ஆ.
இல்லை நான் கேட்குறேன். அப்போ ஏதோ ஒன்று இது பண்ண தானே எடுக்கிறீங்க. அப்போ அவங்க அந்த கிளைம் எடுப்பார் தான் அவர். என்னை பார்த்து சூர்யா ஆக்சுவலாகவே வாட்டர் மெலன் எங்கேருந்து வந்துச்சு? சூர்யா கிட்ட தானே வந்துச்சு.
ஆமா.
அது மாறிச்சு இல்லை.
ஆனா இப்ப மாறிடுச்சுல்ல. இப்ப கடுப்பா இருக்கலாம் சீன பார்க்கும்போது நம்மளுக்கு.
ஸோ அது அன்வான்ட். அந்த சீனே அன்வான்டு. அது மேபி அந்த படத்தில் எப்படி ட்ராவல் ஆகுதுன்னு தெரியல. வாட்டர் மெலனுக்கு பதிலாக ஏன் மேங்கோ சாப்பிட வேண்டியது தானேயா?
இல்ல, இல்ல. இல்லையா? அதுக்கும் ஒரு பதில் வச்சிருப்பாரு. நான் சொல்றேன்ல டைரக்டர் நீங்க பாருங்க.
வாட்டர் மெலனுக்கு உள்ளே இருக்கும் அந்த பதிலை தேடுங்க.
ஆமா. அது இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து சூர்யா சார் வந்து ஹிட் கொடுக்கறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? இந்த படம் தான் ஹிட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றாரு.
என்ன என்ன பண்ணிருந்தாரு?
ஆமா.
சரியா?
இட்டு கொடுக்கலாம் ரொம்பலாம் ட்ரை பண்ண தேவையில்ல. நல்ல கதையை தேர்ந்தெடுத்தா போதுங்க.
நல்லா கதைய சூஸ் பண்ணாலே போதும்.
பட்ஜெட் எல்லாம் தேவையில்ல.
ஆர்ஜே பாலாஜி காப்பாத்துவாருப்பா. விடுப்பா. சூர்யாவ அவ்வளோதான். கன்ஃபார்ம் காப்பாத்துவார்.
கருப்பாயிடுமா?
கண்டிப்பா கருப்பு கெத்தா வரும்.
பிளாக் பாக்ஸ்
ஓகே, இப்போ ரீசெண்ட் அவருடைய பர்த்டேக்கு வந்து வாழும் காமராஜர்லாம் போஸ்டர் அடிச்சாங்க
ஓவராலா இந்த
எதுக்கு?
யாருங்க?
சூர்யா.
ஏங்க அடிக்கலாங்க.
சூர்யாக்கு அடிக்கலாங்க ஓரளவுக்கு.
மத்தவங்கலாம் ஒண்ணுமே பண்ணாம காமராஜ் சுத்தின்னுக்குறான். இவரு அடிக்க ஏங்க 1000 பேர் 1000 பேருக்கு மேல படிக்க வைக்கிறாருங்க. சும்மா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பசங்களுக்கு குடுத்துட்டா மட்டும் போதுமா?
எவ்வளோ வருஷமா செஞ்சுட்டு இருக்காரு.
அதெல்லாம் பெருசா பேசணும் நீங்களாம்.
அது இளம் காமராஜர் தான்.
ஆ அது சொல்லவே கூடாது அப்படிலாம் பேர்லாம்.
அது இளம்
யார சொல்றேன்னு தெரியுதா தெரியலீங்களா உங்களுக்கு?
சூர்யா. ஏங்க சூர்யா யார் யார் எஜுகேஷனுக்கு உதவுறாங்களோ, எஜுகேஷனுக்கு உதவுறாங்கன்னா இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் அரசியலுக்காக ஆக்டிங் பண்றவங்கள நான் பேசல.
ஆ. ஆமா. ஆமா.
நான் ஒன்றுத்தை எதிர்பார்த்து ஒரு உதவி செய்யக்கூடாது.
உண்மையா உதவுறாங்களா
சூர்யா வந்து அரசியலுக்கு வரப்போறணும்னு சொல்ல, அவர் எதுவும் பண்ண போகிறதும் இல்லை. அவர் வந்து எனக்கு உதவணும்னு தோணுது, ஒரு ட்ரஸ்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லுவீங்க ட்ரஸ்ட்டுலேருந்து தான் உதவுறா, ஏதோ ஒன்று பண்ணுறாருல, உதவுறாருல, அது போதும்.
பண்றாருல,
கொஞ்சம் தன்னால் முடிந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறாருல, அது போதும். அவரை நீங்கள் வாழும் காமராஜர்னு சொன்னால் கூட யாரும் தப்பு சொல்ல போகிறதில்ல.
எத்தனை வருஷமா உதவுறாருன்ற மேட்ரு இருக்கணும் இல்லையா?
ஆனால் திடீர்னு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரதுக்காக இன்னைக்கு வந்து நான் 100 பேருக்கு நோட்டு புத்தகம் கொடுப்பேன், அவார்டு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு டீம் கிளம்பி வருது பாருங்க.
200 பேர் குத்துட்டேன், அவரு குத்துட்டேன், நான் படிக்கிறதே வந்து அவரை பார்க்கறதுக்காக தான்.
அதெல்லாம் போய் இளம் காமராஜர் அப்படி இப்படின்னு சொல்றது தான் தப்பு.
கடுப்பாகுது எனக்கு.
சூர்யா எஸ் வாழும் காமராஜர் இல்லை, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஒரு லாஸ்ட் ஒரு கொஸ்டின். சாய் அபியங்கரோட பிஜிஎம் அந்த டீசர்ல எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு ஒர்க் ஆச்சுங்களா?
புரியல.
சாய் அபியங்கரோட பிஜிஎம் கருப்பு டீசர்ல உங்களுக்கு ஒர்க் ஆச்சுங்களா?
இல்ல
ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இல்லை.
இல்ல
சாய் அபயங்கர் ஆக்சுவலாக ஆல்பம் தான் சாங்ஸ் போட்டு நான் பார்த்துருக்கேன்.
ஆல்பம் தான் போட்டுருந்தாரு.
மூவியில் ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறேன்.
எப்படி அவருக்கு அவ்வளோ படம் புக் ஆச்சுன்னு கூட எனக்கு தெரியல.
பட் இல்லை அது புக்கு அவர் திறமை இருக்குது பண்ணிக்கிறாங்க.
இதுக்கப்புறம்
பட் டீசரில் எனக்கு என்னமோ அந்த மியூசிக் வந்து ஒரு பவர்ஃபுல் ரேஞ்சில் இருந்த மாதிரி எனக்கு தெரியும்.
இமான் போட்ட மாதிரி இருந்துச்சு.
நான் ஒரே வாட்டி தான் டீசர் பார்த்தேன், மறந்து போச்சுன்னா பாருங்க. ஸோ நிற்கல.